Hi friends, this is Bhavani. லைஃப்ல பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சன்னா நிறைய சீக்ரெட்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்க ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அந்த அச்சீவ்மெண்ட் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பெரிய சீக்ரெட் அவங்க கிட்ட இருக்கும். ஆமாங்க, இப்போ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா சீக்ரெட். சோ பணத்துக்கான சீக்ரெட், பணத்தை எப்படி நம்ம கிட்ட கொண்டு வரணும், அதை நம்ம சைடுக்கு நாம அதை இழுக்கணும், கரெக்டா? அதுக்கான சீக்ரெட். சோ இன்னைக்கு இந்த புக்ல சீக்ரெட், பணத்தை எப்படி நம்ம சீக்ரெட்டா சேர்க்கிறது அப்படிங்கறத சொல்லி தந்திருக்காங்க. அந்த ரகசியம் உங்க லைஃப் ஃபுல்லா அன்பையும் ஆனந்தத்தையும் நிறைய வந்து சேர்க்கும். நிச்சயமா நடக்குங்க. ஆத்தர் என்ன சொல்றாங்கன்னா, ரகசியம் எனக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நான் வந்து ஒரு நெகட்டிவ் தாட் ஜாஸ்தியா உள்ள ஒரு தந்தைக்கு பிறந்தவன். என்கிட்ட பணத்தை பத்தி என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் வச்சிருக்கவங்க எல்லாருமே பணத்தை வந்து கொள்ளையடிச்சு சம்பாதிச்சவங்க, அவங்க வந்து அடுத்தவங்களை ஏமாத்துறவங்க, பணம் உன்கிட்ட வந்தா அது உன்னையும் கெடுத்துரும், கெட்டவங்க கிட்ட மட்டும்தான் பணம் இருக்கும், இப்படிலாம் சொல்லிதான் என்னோட தந்தை என்ன வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாங்க. நான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கோல் வந்து செட் பண்ணிக்கணும். சாதாரணமா இருக்கக்கூடாது, உங்களோட கோல் ரொம்ப பெருசா இருக்கணும். நீங்க செலக்ட் பண்ற கோல், இலக்கு மிக பெருசா இருக்கணும். அந்த விஷயத்த நீங்க அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்களே அந்த அச்சீவ்மெண்ட்டை பார்த்து வியக்கத்தக்கதா இருக்கணும் உங்களோட கோல் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இப்போ ஒரு 5 lakhs சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க, அதாவது இயர்லி 5 lakhs சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் இதை நீங்க 10 lakhs change பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட எய்ம். அதாவது குட்டியா ஒரு எய்ம் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க இந்த இடத்துல இருந்து நெக்ஸ்ட் பொசிஷனுக்கு போறதுக்கு, ஓகேவா? ஆனா அதுக்காக நீங்க எந்த பிளானுமே பண்ணல, அதுக்கு எந்த வழியில நீங்க சம்பாதிக்க போறீங்க, எந்த விதமான யோசனையும் உங்களுக்கு இப்போ தெரியல, ஏன்னா நீங்க எந்த பிளானுமே பண்ணல. ஆனா நான் அதை நம்ப போறேன், இந்த விஷயத்த உண்மை போல நான் வந்து நடந்துக்க போறேன், ஓகேவா? இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் இந்த மாதிரி என்னோட எய்ம், அதாவது நான் 10 lakhs சொல்லியிருக்கேன்ல, அதை நான் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலா ஆத்தர் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு என்ன தேவையோ அத இந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கும் அப்படிங்கறதுதான் சொல்ல வராரு, கரெக்டா? பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும், தேவையான விஷயத்த கிடைக்கிற மாதிரி உணர்த்தும். என்னோட கோல் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்னன்னா, தினமும் நீங்க இப்ப இந்த 10 lakhs சம்பாதிக்கணும் அப்படிங்கிறீங்களா, என்ன உங்களோட கோல், அந்த விஷயத்த கண்ணை மூடி இப்ப இது நடந்த மாதிரி, அதாவது அப்படியே நீங்க மொத்த காட்சிகளையும் கற்பனையில கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. லைக் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரனா ஆகணும்னா பணக்காரங்க எப்படி இருப்பாங்க, அந்த எய்ம், அதுல உங்களோட ஆசைகள் எல்லாமே இருக்குமே, எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரி அவங்க நடந்துப்பாங்க, சோ அந்த மாதிரி நீங்க எல்லாமே கற்பனையில உங்க மனசை ஃபுல்லா செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே நமக்கு அப்படியே கிடைச்ச மாதிரி நம்மள நினைச்சு பார்க்க சொல்றாங்க. கரெக்டா? இப்போ நம்மளோட எய்ம் என்ன வச்சிருக்கோம், ஒரு 10 lakhs வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சம்பாதிக்கணும்னு வச்சிருக்கோம். இப்போ அந்த 10 lakhs amount நம்ம கண்ணுக்கு தெரியற மாதிரி நம்ம தூங்குற இடத்துல அந்த இது ஒரு பிக்சர் மாதிரி ஒட்டி வச்சுக்க சொல்லியிருக்காங்க. தினமும் காலையில எந்திக்கும் போது ஃபர்ஸ்ட் நான் அந்த இடத்துலதான் முழிப்பேன் அப்படின்னு சொல்றாரு நம்ம ஆத்தர். அதுக்கப்புறம் அதை பார்த்த உடனே இது என்னோட ஏம், இது என்னோட நோக்கம், இந்த இடத்த நான் வந்து அடையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க கொண்டு வரணும். இதே மாதிரி கண்டினியூஸா 30 days நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. பட் 30 டேஸாவும் எனக்கு வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே கிடைக்கல. ஓகேவா? எந்த சேஞ்சஸுமே கிடைக்கல, யாரும் எனக்கு பணம் தர்றதுக்கு முன் வரல அப்படின்னு சொல்றாரு. பணம் அவரு எய்ம் பண்ணியிருக்காரு, பட் இது மாதிரி வச்சு ஜஸ்ட் பாத்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. அடுத்து ஒரு 4 weeks ஆச்சு. ஓகேவா? 4 வாரம் கழிச்சு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவர் ஒரு புக் எழுதியிருப்பாரு, இந்த புக்கை நம்ம வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு யோசனை. சோ அது மூலமா அவர் நிறைய விஷயங்களை செய்யறாரு. சோ இந்த மாதிரி இந்த புக் ஸ்டால்ல இந்த புக்கை நம்ம நிறைய டைம் பார்த்திருக்கோம் அப்படின்னு சிலர் ஃபீல் பண்ணி கண்டிப்பா இதை வந்து யாராச்சும் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவருக்குள்ள வந்துச்சு. சோ ஆக்சுவலா ஃபைனலா இவர் வந்து என்ன பண்ணாருன்னா அந்த புக் எல்லாமே சேல் ஆச்சு. கரெக்டா? சோ இனிஷியலா அவரோட எய்ம் வந்து என்னது, நம்ம ஒரு அமௌண்ட் செட் பண்ணிருக்கோம். கரெக்டா? 10 lakhs அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட். ஆனா இதுல வந்து நமக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கல. எவ்வளவு அமௌண்ட் கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 lakhs தான். ஃபிக்ஸ் பண்ணிருக்கிற அந்த டைம் பீரியடுக்குள்ள நமக்கு இந்த பர்டிகுலர் அமௌண்ட் மட்டும்தான் கிடைச்சிச்சு. சரி, இந்த மாதிரி அமௌண்ட் ரொம்ப கம்மியாவே கிடைச்சிருக்கு, நம்ம ஃபிக்ஸ் பண்ணதை விட 2 lakhs கம்மியா கிடைச்சிருக்கு. சோ அதனால மனமுடைஞ்சு என்னால முடியாது அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்துருக்கேன்னு நினைச்சீங்களா? இல்ல, நான் அந்த மாதிரி பண்ணல. ஆக்சுவலா நான் ஃபிக்ஸ் பண்ணது ஒரு அமௌண்ட், கரெக்டா? அந்த அமௌண்ட்டை விட இப்போ இதை விட ஜாஸ்தி அமௌண்ட் பண்றதுக்காக கோல் நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா அவங்க மனைவி அவங்க கிட்ட கொஸ்டின் கேக்குறாங்க. இப்போ டாலர்ல எடுத்துக்கோங்க, $1,00,000 ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். $1,00,000 கண்டிப்பா $1 மில்லியன் மாத்த முடியும் தானே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சோ இது மூலமா நம்மளால முடியும், நம்ம கேட்கிறோம்ல, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம கேட்கறது கிடைக்கும் அப்படிங்கிறத ஆத்தர் சொல்ல வராரு. சோ இந்த சீக்ரெட் கண்டிப்பா வேலை செய்யும், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளா நீங்க என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாவே நீங்க உங்களை மாத்திக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோங்க. சோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க உங்களை மாத்தணும். பணம் வந்து உங்ககிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு, அது தேவைக்கு அதிகமா வேணும் அப்படின்னா லைக் இப்பல இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு பணக்காரங்க அவங்க வந்து எந்தெந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க, எப்படி அவங்க ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணுவாங்க, ஒரு சிம்பிள் விஷயமா இருந்தாலும் இவங்க வந்து அதை வந்து எந்த வேலை கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்க கற்பனையா மாத்திக்கிட்டு அதே மாதிரி நடந்துக்க ட்ரை பண்ணுங்க. உங்களை நீங்க சேஞ்ச் பண்ணுங்க, அதுவாகவே நீ மாறப்படுவாய் அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் சீக்ரெட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணத்தை கவர்ந்து நீங்க இழுக்கணும். கரெக்டா? பணத்தை நீங்க கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னா நீங்க செல்வத்து மேலதான் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு பணம் இல்ல, என்கிட்ட ரொம்ப கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இயலாமை மேல நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா பணத்தை நாம நம்ம பக்கத்துக்கு கொண்டு வர முடியாது. அந்த வந்து ஒரு ஆற்றல், அந்த பணத்தை நம்ம பக்கத்துல கவர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, போதுமான அளவு பணம் இல்ல அப்படிங்கிற விஷயத்திலேயே நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே தோணிட்டே இருக்கும். கரெக்டா? அந்த விஷயம்தான் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுலதான் நம்ம இந்த மாதிரி நம்ம பண்றதுனால நமக்கு என்ன ஆகும்னா, பணம் இல்லாத சுச்சுவேஷன் தருணங்கள் தான் ஜாஸ்தி ஆகுற மாதிரி இருக்கும். சோ நமக்கு அந்த பணத்தை நம்ம கிட்ட ஈர்க்கணும் அப்படின்னா பணத்து மேல, அதாவது செல்வத்து மேலதான் ஜாஸ்தி நம்மளோட கவனத்தை செலுத்தணும். ஜாஸ்தி முழுமையான கவனத்தை அதுல மட்டும்தான் செலுத்தணும். எங்கிட்ட இல்ல, எங்கிட்ட இல்ல, இது இல்ல, அது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சிலர் பேசிட்டே இருப்பாங்களோ. சோ அந்த மாதிரி நம்ம எதுலயுமே பண்ணக்கூடாது. நம்மளோட தேவையான விஷயத்த மட்டும், அந்த செல்வத்து மேல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட தேவைக்கு அதிகமான நிறைய பணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க முழுசா உங்களை நினைச்சுக்கணும். ஓகேவா? நீங்க அந்த மாதிரி ஒரு கேமை நீங்க விளையாடும் போது அதுக்குனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை வந்து சேரும். ஆக்சுவலா உங்களோட முழுசா உங்களோட ஆக்டிவிட்டிஸ், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே அப்படியே நீங்க ஆசைப்படுற ஒரு வாழ்க்கையில எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்க இப்பவும் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல, உங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை என்ன பண்றாங்கன்னா, ஒரு அதாவது பிளெயினான ஒரு செக் இருக்கும்ல, சோ அதை எடுத்துக்கோங்க. அதுல நீங்க எந்த அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட், உங்களோட நேம், உங்களோட சைன் எல்லாமே நீங்க பிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. இது மாதிரி நீங்க எல்லாம் எழுதி வச்சுட்டு இந்த பணம் வந்து, அதாவது ஆக்சுவலா அது டூப்ளிகேட் தான், ஆனா இப்போ அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிறதா முழுசா நம்புங்க. ஓகேவா? நம்ம ஆத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்கிட்ட இவ்வளவு பணம் இப்பவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ முழுசா நம்பு. சோ இந்த மாதிரி நீ பண்ணி வச்சிருக்கல, இந்த பணம் உன் கைக்கு கிடைச்ச பிறகு இந்த பணத்து மூலமா நீ என்னென்ன விஷயத்த வாங்குவ, நீ எந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைய நீ வாழணும்னு ஆசைப்படுறியோ அந்த விஷயத்தை எல்லாமே நீ பர்ச்சேஸ் பண்ணி அந்த வாழ்க்கையை நீ வாழும் போது என்னென்ன ஃபீல் பண்ணுவியோ அது எல்லாமே இப்பவே கிடைச்ச மாதிரி நீ ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வெறும் இதை நம்ம பக்கத்துல வச்சுக்கணும்னு சொல்றாங்க. பட் என்னென்னலாம் வாங்குவ எல்லா கற்பனையும் நீ கண்டிப்பா பண்ணணும். இது எல்லாமே கண்டிப்பா நிஜமா ஆகும், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப சொல்றாங்க நம்ம ஆத்தர். கண்டிப்பா நீ உண்மையா நம்பு, இந்த பிரபஞ்சம் உனக்கு அதை சீக்கிரமாவே தரும்.
நம் மனசுல என்ன இருக்குதோ அதனாலதான் நம்ம நினைக்கிறதும் நடக்கும், நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சம் உணர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த ஆத்தர். இது ஒரு சீக்ரெட். சோ இந்த மாதிரி நீங்க சம்பாதிக்கணும்னு பிளான் பண்ணிருக்கீங்கல்ல, அந்த அமௌண்ட்டை நீங்க பண்ணிட்டு உங்களோட கற்பனைகளை நீங்க வாழுங்க. எல்லாத்தையுமே இருந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுங்க, அது மாதிரியே நடந்துக்கோங்கன்னு சொல்றாங்க நம்ம ஆத்தர். ஒருத்தங்க கிட்ட அவங்களுக்கு தேவையான பணம், ஒருத்தங்க கிட்ட அவங்களுக்கு தேவையான பணம் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தர் சொல்றாங்கன்னா, அவங்களோட எண்ணம் தான். அது மூலமா தான் என்ன சொல்றாருன்னா, பணம் உட்பட அவருக்கு கிடைக்க வேண்டிய சிறந்த விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கிடைக்காம போறதுக்கு காரணம் அவரோட எண்ணங்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தர் சொல்றாங்க. இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட இருந்து பணத்தை தள்ளி வைக்கல. ஆக்சுவலா நமக்கு தேவையான அந்த பணம் நம்ம கண்ணுக்கு தெரியாத தூரத்துல மட்டும்தான் இருக்குது. சோ அந்த விஷயத்த நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா, பணத்தை நாம கவர்ந்து இழுக்கிறதுக்கு நம்ம எண்ணங்களை மாத்தணும். நம்ம அந்த எண்ணங்களை மாத்த தயாராகி எல்லாம் ரெடி ஆயிட்டோம் அப்படின்னா, அதாவது தராசு நம்ம பக்கமா சாஞ்சிரும், பணம் நம்மளை வந்து சேர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. செல்வ செழிப்பில் கவனத்தை குவியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் விஷயத்த ஆத்தர் சொல்றாங்க. என்ன விஷயம்னா, நம்மளுக்குள்ள நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், கரெக்டா? அதாவது வாழ்க்கையில நான் அதிகமான பணத்தை எப்படி நான் கவர்ந்து இழுக்க முடியுமா? இப்போ நான் எனக்கிட்ட இருக்கிற கடன் எல்லாம் என்னால அடைக்க முடியுமா? சோ நான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையில இருந்து நான் நினைக்கிற மாதிரி ஒரு அதிகபட்ச பணத்தை கவர்ந்து இழுக்க முடியுமா? சோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதில் பிரபஞ்சத்துக்கிட்ட நாம கேட்கறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தர் ரொம்ப சிம்பிள். உங்களோட ஏம் என்னவா இருந்தாலும் அதை கண்டிப்பா நீங்க முழுசா நம்புனீங்கனாலே நடக்கும். அமௌண்ட் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா இவ்வளவு அமௌண்ட் நான் சம்பாதிக்கிறத என்னால முடியும் அப்படின்னு நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட வந்து சேர்த்துரும்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஆத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எனக்கு நான் இந்த கடன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்றாங்க. கடன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நீ சிந்திச்சனா நீ அந்த கடன்ல தான் போய் விழுவ, அதுதான் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் நான் வந்து என்னோட கடன்ல இருந்து வெளியே வரணும்னு தானே ஆசைப்பட்டேன், அப்புறம் எதுக்கு அந்த கடல்ல தான் நீ மூழ்கிருவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கொஸ்டின் வச்சாங்கன்னா, நீ கடன்ல இருந்து வெளியே வரணும்னு சொன்னாலும் சரி, கடன்ல உள்ள போகணும்னு சொன்னாலும் சரி, உன்னோட லைஃப் அந்த கடன்ல தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட கவனத்தை நீ எதுல குவிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னோட செல்வ செழிப்புல மட்டும்தான் நீ குவிக்கணும்.
கடன் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே நான் இந்த கடனை அடைக்கணும், இதை நான் பண்ணணும், இந்த கடன்ல இருந்து வெளியே வரணும், இன்னைக்கு இவங்க உங்களுக்கு எல்லாம் கடன் தரணும், அந்த மாதிரியோட ஏம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. இப்ப நெக்ஸ்ட் நமக்கு என்ன விஷயம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வீடு வாடகை நம்ம பண்ணணும், மந்த்லி 10,000 எனக்கு அதுக்கான பணம் வேணும், அது அப்படிங்கறத யோசிக்க கூடாது. அந்த சுத்தி இருக்கிற மொத்த அந்த பண தேவை இருக்குல்ல, அதை வந்து நம்ம என்ன அதுல இருந்து வெளியே வரணும். போக்கஸ் வந்து இவ்வளவு அமௌண்ட் நம்ம வச்சிருக்கோமா, அந்த ஏம் மட்டும்தான் நம்ம போக்கஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா மழை வரும் மழை வராது, ரெண்டு விஷயமே நம்ம ஒரே விஷயத்தை தான் நம்ம ஏம் பண்றோம் அப்படிங்கிறது. அந்த தேவையில்லாத அந்த எதிர்மறை எண்ணங்கள் வரக்கூடாது. நம்மளோட ஏம் அந்த நம்ம செல்வத்துல மட்டும்தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும், அதுல மட்டும்தான் கவனம் இருக்கணும். ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பாத்திருக்கீங்களா? நான் வந்து நெக்ஸ்ட் இயர் இப்ப சம்பாதிக்கிறத விட 2 மடங்கு ஜாஸ்தியா நான் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கான வேலைகளும் அவங்க நிறைய விஷயத்துல பண்ணுவாங்க, செய்வாங்க. ஆனா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அந்த செயலுக்கு அப்புறமா அவங்க எதிர்பார்த்திருப்பாங்கல்ல, அந்த ரிசல்ட் கிடைக்கிறதுல இருந்து கொஞ்சம் தவறு இருக்க சான்சஸ் இருக்கு. பட் இந்த மாதிரி தவறுறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஏம்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, பின் வாங்குவாங்க. கொஞ்சமா பின் வாங்கிட்டு நெக்ஸ்ட் என்ன யோசிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாங்கிட்டு என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, இது நமக்கு கட்டுப்படி ஆகாது, அந்த மாதிரி ஒரு தாட் அவங்களுக்குள்ள வந்துரும். சோ கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிற ஒரு தாட்குள்ள நீங்க போகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஆத்தர். ஒரு விஷயம் அப்படின்னா கட்டுப்படி ஆகும், என்னால முடியும், நான் வந்து இந்த ஏம பிக்ஸ் பண்ணிருக்கேன்னா அதை வந்து கண்டிப்பா என்னால நடத்திக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கிளி பிள்ளை சொல்ற மாதிரி நீங்க எந்த விஷயத்த அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லணும்னு சொல்றாங்க. எப்பவும் இதே மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். லைக் எக்ஸாம்பிள், நீங்க இப்போ ஒரு பெரிய வீடை கடந்து போறீங்க, உங்களோட மனசுல அந்த வீட்டை பார்த்தோம், அது ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப சூப்பராவும் இருக்குது. அந்த வீட்டை பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு வீடு சார் நம்மளாலலாம் வாங்க முடியாது அப்படிங்கிற தாட் உங்களுக்கு வரவே கூடாது. அந்த வீடை பாத்தீங்கன்னா இது என்னாலேயே வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். இப்போ ஒரு காஸ்ட்லியான ஒரு காரை பாத்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பா என்னால வாங்க முடியும், எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் கண்டிப்பா வாங்க முடியும். சோ இந்த மாதிரி நீங்க பாக்குற விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அது உங்களுக்கு தேவையோ, நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னால முடியும், அது எவ்வளவு ஒரு வேல்யூவான பொருளா இருந்தாலும் அதை கண்டிப்பா என்னால அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு நிச்சயமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது மூலமா உங்களுக்கு நம்பிக்கை வந்து என்னதாகும், இன்னும் ஜாஸ்தியாகும். நீங்க அதிகமா கேட்க கேட்க சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கும், நிச்சயமா அது உங்க கையில வந்து சேர்க்கும். இல்லாமை அப்படிங்கிற சிந்தனை நம்ம மனசுல ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. லைக் நீங்க உங்க ஃப்ரெண்டா இருந்தாலும், மச்சான் என்கிட்ட இந்த மாதிரி இதெல்லாம் தேவைப்படுது மச்சான், பட் இதை வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்ல. அதுக்கப்புறமா நம்ம ஃபேமிலி கிட்டயும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி என்னால முடியாது, அதாவது நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு இது நமக்குள்ள வரக்கூடாது. ஓகேவா? குழந்தைங்க கிட்ட வந்தாலும் சரி, ஃபேமிலி மேட்டர் எல்லார்கிட்டயும் நம்ம இது மாதிரி இல்ல என்னால முடியாது என்னால அப்படிங்கிற ஒரு இதை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஃபைனலா எப்பவுமே அந்த விஷயத்த உங்களால நடத்த முடியாது அப்படின்னு தான் நம்ம ஆத்தர் சொல்றாங்க. சோ அந்த வார்த்தை உங்க வாயில இருந்து வரவே கூடாது. முழுசா நீங்க பாசிட்டிவா மட்டும்தான் உங்களால முடியும் அப்படிங்கறத மட்டும்தான் நீங்க பண்ணணும், சொல்லணும், செய்யணும். சோ இந்த மாதிரி நம்ம இல்லாத சூழ்நிலையை ஜாஸ்தி நாம சொல்றதுனாலயோ பேசுறதுனாலயோ மறுபடியும் நம்ம லைஃப்ல அந்த இல்லாத சூழ்நிலை தான் வருமே தவிர அதுல இருந்து நாம அந்த செல்வம்கான செழிப்புல நம்ம கவர மாட்டோம், அதுல நம்ம போக்கஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கறத சொல்றாங்க. பணக்காரங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பணக்காரங்க அவங்க செல்வத்தை எப்படி அவங்க கிட்ட கொண்டு வந்தாங்களோ அந்த எண்ணத்தை மட்டும்தான் நினைப்பாங்க. பட் நாம என்ன நினைக்கணும் அப்படின்னா, நம்மளோட செல்வம் நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல மட்டும்தான் இருக்கு, அதை நம்ம கிட்ட எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கறத மட்டும்தான் நினைக்கணும். இல்லாததை பத்தி நினைக்க கூடாது. பணத்தை எப்படி நம்ம கிட்ட கவர்ந்து இழுக்கணும்னு மட்டும்தான் நாம நினைக்கணும். ஃபுல் போக்கஸ் பணத்தோட ரகசியத்துல அதை மட்டும்தான் நாம செய்யணும். அதிகமா உழைக்கணும், அதாவது கடினமான உழைப்பு உழைச்சா மட்டும்தான் அந்த பணம் நம்ம கிட்ட வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கேட்டுதான் நான் வளர்ந்தேன். ஆனா எனக்கு ரொம்ப ஈஸியாவும் ரொம்ப சுலபமா எனக்கு கிடைக்கிற மாதிரி நான் அதை மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயம் முதல்ல உங்களுக்கு ஒரு பொய் மாதிரி தான் தெரியும் அப்படின்னு நம்ம ஆத்தர் சொல்றாங்க. பட் உங்களுக்கும் உங்க மனசுக்குள்ளேயும் இது கொஞ்ச காலம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பொய் மாதிரி, பட் அது பொய் கிடையாது. என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பீப்புள் நினைக்கிறாங்க? என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சிலர் நினைக்கிறாங்க? சின்ன விஷயம்தான் பணத்து கூட நமக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பணத்து கூட நாம நடந்துக்கிற, அதாவது பேசுற உரையாடல். சோ இந்த விஷயம் மூலமா அதை மாத்துற திறன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம முழுசா நம்பணும். சரியா? அப்பதான் அந்த பணம் நம்ம கிட்ட வந்து சேரும்னு சொல்றாங்க. சோ அந்த நெகட்டிவ் தாட் வராது. நம்மளால முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த பணத்து கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு நார்மலா இல்ல, அதை மாற்ற முடியும் அப்படிங்கிற திறனை நாம உணர்ந்து கொள்ளணும்னு சொல்றாங்க. பணத்தை பெற பணத்தை கொடுங்கன்னு சொல்றாங்க. சிம்பிள்ங்க, நம்ம லைஃப்ல இன்னும் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பணம் நிறைய கொடுக்கணும்னு சொல்றாங்க. லைக் எக்ஸாம்பிள், மிகப்பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் பாப்பீங்க. பெரிய செல்வந்தர்கள் எல்லாருமே எப்படின்னா நல்ல ஒரு பெரிய மதிப்புடைய ஒரு பணத்தை வந்து நன்கொடையா கொடுப்பாங்க. கரெக்டா? அதாவது அவங்க இந்த விஷயத்த குடுக்குறோம் அப்படின்னு அவங்க சந்தோஷமா அந்த விஷயத்த சொல்லும் போது, இதை குடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது மேலும் நிறைய பணம் வந்து அவங்க கிட்ட வந்து சேரும் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க கொடுக்க போறாங்க, அதுக்காக அவங்களுக்கு இன்னும் பணம் வந்து தேவைப்படுது. கரெக்டா? சோ மேலும் மேலும் நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்காக உங்ககிட்ட பணம் கண்டிப்பா உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து தரும். அந்த பிரபஞ்சம் தானாகவே உங்களுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து தரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க பணத்தோட சீக்ரெட். ஆனா என்கிட்ட கொடுக்கறதுக்கு தேவையான அந்த போதுமான பணமே என்கிட்ட இல்ல, நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? சிம்பிளா இந்த மாதிரி யோசிக்காதீங்க. என்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்னு யோசிக்காங்க. நானும் பணம் கொடுக்கணும், சரியா? நானும் நிறைய நல்ல விஷயங்களா செய்யறதுக்கு, பணத்து மூலமா நான் செய்யறதுக்கு எனக்கு பணம் கொடுக்கணும். நீங்க கொடுக்கறத பத்தி மட்டும் யோசிங்க, இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பணத்தை கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்னு சொல்றாங்க. மனசார அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது நாம ரொம்ப சந்தோஷமா மாறுவோம். கரெக்டா? சோ நாம கொடுக்கணும், கொடுக்கிற இடத்துல நாம எப்பவுமே இருக்கணுங்க. ஆக்சுவலா செல்வம் ஒரு பக்கத்துல இருக்கு, தரித்திரம் ஒரு பக்கம் இருக்கு, சரியா? செல்வமும் தரித்திரமும் ஒரு ஒரு பக்கம் இருக்கு. இப்போ உங்க தராசு, அந்த தராசு செல்வத்தின் பக்கம் உங்க எண்ணம் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. செல்வம் செழிப்பு பத்தி மட்டுமே சிந்திங்க, ஓகேவா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.